வணக்கம். அஸ்வெசும இரண்டாம் கட்ட நடவடிக்கை, அதாவது ரெண்டாம் கட்டமாக அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் இணைக்கப்பட உள்ளோர் சம்பந்தமான ஒரு விளக்கங்களும், அரிசி தட்டுப்பாடு நீக்குவது தொடர்பான அரிசி தட்டுப்பாட்டை நீக்குவது தொடர்பான ஒரு செய்தியையும் நாங்கள் தற்ப பார்க்கலாம் என்று நினைக்கிறோம், விரிவாக பார்க்கலாம் என்று நினைக்கிறோம். அதாவது அஸ்வெசும ரெண்டாம் கட்ட கொடுப்பனவுக்கான தகவல் சேகரிப்பதற்கான உத்தியோகத்தர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு வரவுள்ள நிலையில் இது சம்பந்தமான சில தெளிவுபடுத்தல்களை தரலாம் என்று நினைக்கின்றேன். இதுபோன்ற காணொலிகளை பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே இது முதலாம் கட்ட பதிவின் போது வீடுகளுக்கு வந்த அரச உத்தியோகத்தர்களிடமிருந்து உத்தியோகத்தர்களுக்கு கொடுக்கப்பட்ட தகவல்கள் தகவல்கள் சம்பந்தமாக முதலாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவு கடந்த வருடங்கள் வழங்கப்பட்டு வந்தது அனைவரும் அறிந்த விடயம். இது சம்பந்தமான பல பிரச்சனைகள் பல குடும்பங்களில் ஏற்பட்டது. உதாரணமாக அந்த தகவல்கள் வழங்குவதில் மக்கள் வித்தியாசமான செயற்பட்டிருக்கின்றார்கள். தகவல்கள் கூடுதலாக கொடுக்கப்பட்டமை, தகவல்கள் தேவையில்லாத தகவல்கள் வழங்கப்பட்டமை, தகவல்கள் வழங்கப்படாமை போன்ற பிரச்சனைகள் காணப்பட்டன. எனவே அந்த காலப்பகுதியில் இந்த அஸ்வெசும கொடுப்பனவு சம்பந்தமான போதிய விளக்கங்கள் குடும்பங்களிடம் இல்லாமை காரணமாக இந்த பிரச்சனை இடம்பெற்றது. எனவே இதனை திருத்திக் கொள்வதற்காக இரண்டாம் கட்ட பதிவுகளை, அதாவது அந்த அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் இணைக்கப்பட உள்ள பயனாளிகள் தொடர்பான இரண்டாம் கட்ட பதிவுகள் அண்மையில் இடம்பெற்றன. இந்த பதிவுகளை சரி செய்வதற்காக, சீர் செய்வதற்காக வீடுகளுக்கு அரச உத்தியோகத்தர்கள் வருகின்ற நிலையில் பயனாளிகள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பான ஒரு சிறிய விளக்கத்தை தரலாம் என்று நினைக்கின்றேன். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் இணைக்கப்பட உள்ள பயனாளிகள் தொடர்பாக இரண்டாம் கட்ட பதிவுகள் பதி இரண்டாம் கட்ட பதிவுக்கான பணிகள் நாளை செவ்வாய்க்கிழமை தொடக்கம் அனைத்து பிரிவுகளிலும் ஆரம்பிக்கப்பட உள்ளன என இந்த நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. ஒவ்வொரு விண்ணப்பதாரர்களின் வீடுகளுக்கும் அலுவலர்கள் வருகை வருகை தந்து தகவல் கணக்கெடுப்புகளை மேற்கொள்ள உள்ளார்கள். எனவே இந்த தகவல்களை இனி வருகின்ற காலங்களில் இந்த குடும்பங்களை சேர்ந்தவர்கள், அதாவது சரியானவர்கள், அதாவது அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் உள்ள இரண்டாம் கட்டத்திற்கான தகவல் இரண்டாம் கட்டத்திற்கான பதிவுகளை மேற்கொண்டவர்கள் அந்த உத்தியோகத்தர்கள் வீடுகள் வீடுகளுக்கு வருகின்ற போது சரியான தகவல்களை அவர்கள் வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு வழங்குகின்ற போது அவர்களுக்கான இரண்டாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவு கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. வீடுகளுக்கு வருகை தந்த அந்த கணக்கெடுப்புகளை மேற்கொள்கின்ற போது குடும்பத்தினுடைய சகல அங்கத்தவர்களுடைய தேசிய அடையாள அட்டை அவர்கள் வைத்திருக்க வேண்டும். தேசிய அடையாள அட்டை இல்லாத காரணமாக முதல் முன்னைய காலங்கள பதிவுகளில் பிற சில பிரச்சனைகள் ஏற்பட்டதாக அரசு அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். எனவே இந்த முறை வீடுகளுக்கு வருகின்ற போது அடையாள அட்டைகளை அந்த குடும்பத்தினர் உள்ள அனைவரும் அடையாள அட்டைக்குரிய அனைவரும் அடையாள அட்டைகளை கட்டாயம் வைத்திருக்க வேண்டும் என்று என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அடையாள அட்டை உள்ளிட்ட தகவல்களை உறுதிப்படுத்த ஆவணங்கள் தயாராக வைத்திருக்குமாறு அந்த பயனாளிகளுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை தற்போது எதிர்கொண்டு எதிர்கொண்டுள்ள நெருக்கடிக்கு மத்தியில் எமது உணவு பாதுகாப்பு அரிசி முக்கியம் ஒன்றாக காணப்படுவதனால் சந்தையின் அரிசி விலையை தீர்மானிக்கும் சக்தியாக கூட்டுறவு சங்கங்கள் இருக்க வேண்டும் என்று கூட்டுறவு அபிவிருத்தி வங்கியின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் தெரிவித்ததாவது, வடமாகாணத்தில் எமக்கு போதுமான அளவுக்கு அரிசி உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றது. அதனை சந்தையில் விநியோகிப்பதில் உள்ள பிரச்சனையால் நுகர்வோருக்கு உரிய முறையில் சென்றடைவதில்லை. நாட்டின் கூட்டுறவு முக்கியமாக சமூக நிறுவனமாக செயற்படுகின்றது. அதாவது நாட்டின் கூட்டுறவு முக்கியமான சமூக நிறுவனமாக செயற்படுகிறது. எனவே விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை விஸ்தரி விஸ்தரிக்கப்பட்டு உணவு பாதுகாப்புக்காக நெல்லை கொள்வனவு செய்து களஞ்சியப்படுத்தி அரிசியாக விநியோகம் செய்யும் போது எதிர்காலத்தில் கூட்டுறவால் அரிசியின் விலையை சந்தையில் தீர்மானிக்கும் சக்தியாக மாற்ற முடியும். கூட்டுறவு திணைக்களங்களை அரிசியின் ஒரு விலையை நிர்ணயிக்க வேண்டும். தற்போதுள்ள பதினாறு கூட்டுறவுகளின் அரிசி ஆலைகளும் முழு திறனில் இயங்குமானால் பத்து ஆயிரம் மெட்ரிக் டன் அரிசியை உற்பத்தி செய்ய முடியும். இதனை கருத்தில் கொண்டு கூட்டுறவு சங்கங்கள் நெல்லை கொள்வனவு செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்.